வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நாம் ஒரு ஸ்கூல் கோட்டு ஒன்று வந்து வெட்ட போகிறோம். ஸ்கூல் கோட்டோட அளவு லென்த்து 18, ஷோல்ட்ரு 15, பாடி 29, ஹிப்பும் 29 தான் இருக்குது. சீட்டு வந்து 32 இருக்குது. சீட்டோட கணக்கு தேவையில்லை, இடுப்பு வரைக்குமே வரும். இந்த அளவை வந்து நாம் வெட்டுவோம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இது வந்து கோட் வந்து வீநெக், ஓகேங்களா? இந்த கோட்டு வந்து வீநெக்கில் தான் வந்து பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இந்த வீநெக்குக்கு என்ன அப்படின்னா ஒரு 4.5 இன்ச்சுக்கு வந்து இங்கேருந்து விட்டு மார்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த பட்டி இன்சைடுக்கு போகணும் இல்லையா? 4.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிடுவோம். இது வந்து பேண்ட்டு துணி ஒரே பிரெத்தில் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து கீழே கீழே மடிக்கிறதுக்கு, ஓகேங்களா? இப்போ லென்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு தான் லென்த்து. லென்த்து 18 ப்ளஸ் அரை இன்ச்சு, 18.5 இன்ச்சு லென்த்து வச்சுருக்கோம். 18.5 இன்ச்சு லென்த்து வச்சாச்சு. இப்போது இந்த ட்ரெஸ்ஸோட ஷோல்ட்ரு பார்த்தீங்கன்னா 15க்கு கரெக்டாக மார்க் போட்டுக்கோங்க. ஏன்னா சர்ட்டு வரும், சர்ட்டோட ஷோல்ட்ரு வந்து தையல் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சாக்கா கரெக்டாக இருக்கும். அதனால் ஷோல்ட்ரு கரெக்டான ஷோல்ட்ரு வச்சுட்டு கையை தும்பு மட்டும் விட வேண்டாம், கரெக்டான ஷோல்ட்ரு வச்சுக்கலாம். அப்போது ஒரு அரை இன்ச்சு அது உள்ளே வந்துடும். ஓகே, சரி. இதிலேருந்து வந்து ஆமோலுக்கு எவ்வளோ இறக்கலாம் அப்படின்னா ஷோல்டரில் பாதி ஆமோல் இறக்கலாம். இப்போ சர்ட்டுக்கு எவ்வளோ இறக்கியிருக்கோம்னா சர்ட்டுக்கு வந்து 7.25 இன்ச்சு இறக்கியிருக்கோம். நாம் வந்து 7.5 இன்ச்சு வந்து இதுக்கு இறக்குவோம், சரிங்களா? ஓகே. இப்போ பாடி வந்து 29 இன்ச்சு பாடி. 29 இன்ச்சு பாடி நாலாக பிரித்தாக்கா 7.25, 7.25, ஓகேங்களா? இதுலேருந்து சர்ட்டுக்கு வந்து 2 இன்ச்சு வச்சுருக்கோம் எக்ஸ்ட்ரா. நம்ம இந்த கோட்டுன்றனால 2.25 இன்ச்சு வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ எவ்வளோன்னா 9.5 இன்ச்சு வருது. அதே 9.5 இன்ச்சு கீழேயும் வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக மாற போட்டுக்கலாம். இடுப்புகிட்ட வந்து சேஃப் வேணும் நமக்கு, அதனால் டாட் அடிச்சுக்கலாம், சரிங்களா?
இப்போ இங்கேருந்து இந்த ஷோல்ட்ரு அளவில் கரெக்டாக இந்த ஷோல்ட்ரு அளவு தான் வச்சுருக்கோம், 7.5 இன்ச்சு. அதே 7.25 இன்ச்சுக்கு மார்க் போட்டு லைட்டாக ஒரு கிராஸ், ஒரு சின்ன கிராஸ் ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு உள்ளார போட்டுட்டிங்களா? ஓகே. இப்போ வந்து இங்கேருந்து 3/4 இன்ச்சு வந்து கிராஸ் எடுக்கணும். நான் 3/4 இன்ச்சு கிராஸ் எடுக்கிறோம். இப்போ கழுத்து எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா 2.75 இன்ச்சு கழுத்து வச்சோன்னா தைக்க போக 3 இன்ச்சுக்கு வந்துடும். இந்த 2.75லேருந்து நம்ம கிராஸாக இதுக்கு ஒரு மார்க் போட்டுருவோம். ஓகேங்களா? இது வந்து ஆமோல் ரவுண்ட். இப்போது கரெக்டாக இந்த 7.5 இன்ச்சுக்கு வந்து ஆமோல் வந்து கரெக்டாக வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி பேக் வெட்டிக்கலாம். இப்போ இங்கேருந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு 7.5 இன்ச்சுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட நெக்கு போட்டுக்குவோம். ஏன் 7.5 இன்ச்சு போடுறோன்னா பெரும்பாலும் நார்மலாக வந்து இந்த பாடிக்கு 6 இன்ச்சு தான் வந்து நெக்கு. இப்போ இது 6 இன்ச்சு இல்லைன்னா 5.5 இன்ச்சு நெக்கு வைப்போம். 5.5 இன்ச்சு வைக்கலாம் நெக்கு. இப்போ இது வந்து காலர் உள்ள ஷர்ட்டு, காலர் ஷர்ட்டு. அதனால் இந்த ஓப்பன் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருந்ததுன்னா சரியாக இருக்கும். இந்த காலர் வந்து தெரியணும். அப்போ வந்து 7 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சுக்கு வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? We neck தான் இருக்கும். இந்த வி நெக்குன்றனால கொஞ்சம் லென்த்தாக வச்சுருக்கோம். இப்போது நம்ம வந்து இப்படித்தான் வந்து இது வரும். இது வந்து இவ்வளோ தான் வரும். நம்ம எக்ஸ்ட்ரா இந்த துணி இதுலேயே விட்டு இங்கே கட் பண்ணி இங்கேருந்து இப்படி ஸ்டிச் பண்ணி திருப்பி விட்டுருவோம். அதனால் இந்த மாதிரி வெட்டியிருக்கோம். ஓகேவா? இப்போ இது வந்து கட் பண்ணிடலாம். இப்போ டாட்டு வந்து டாட்டோட அளவு வைக்கிறோம். டாட்டோட அளவு எவ்வளோன்னா 9.5 இன்ச்சுக்கு மார்க் போடுங்க. 9.5லேருந்து இங்கே 7.5 இன்ச்சுக்கு மார்க் போட்டால் போதும். இது வந்து 3.5 இன்ச்சு, இங்கேயும் 3.5 இன்ச்சு. டாட் அடித்தோன்னா நமக்கு இந்த சேஃபு இந்த அளவுக்கு சேஃப் வந்துடும். நம்ம சேஃப் கொடுத்து வெட்ட வேண்டியதில்லை. இந்த டாட் அடித்தாலே வந்து சேஃப் வந்துடும். ஓகேவா? இவ்வளோ தான் வந்து ஃப்ரண்ட்டை வெட்டிட்டு தான் வந்து நம்ம பேக்கு வெட்டணும். இங்கேருந்து வந்து இந்த ஸ்கேல் அளவுக்கு விட்டு வெட்டிடலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் இந்த ஸ்கேல் அளவுக்கு எவ்வளோன்னு 1.25 இன்ச்சு, 1.25 இன்ச்சு ஸ்கேல். ஓகேவா?
இது வந்து நெக்காக நம்ம நெக்கு வெட்டிடுவோம். இப்படி தான் வந்து வரும், இப்படி வரும். இதில் வந்து காலர் இங்கேருந்து வரும். ஓகே, ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த ஸ்கூல் கோட்டு வெட்டுறது. இப்போ இங்கே ஃப்ரண்ட்டு எப்படி வெட்டுறோம்னா 3/4 இன்ச்சு வந்து விட்டு தான் வந்து வெட்டணும். ஏன் 3/4 இன்ச்சு விட்றோம் அப்படின்னா, அந்த 3/4 இன்ச்சு விட்றதுக்கு சேர்த்து தான் வந்து இங்கே 2.25 இன்ச்சு விட்ருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு ரெண்டுமே வந்து 2.25 2.25 4.5 வரும். பேக்கும் அதே 4.5 வரும். 4.5லேருந்து முக்கா முக்கா 1.5 கம்மி பண்ணுறோம் ஆச்சுங்களா. ஏன்னா பட்டன் பட்டி வைக்கிறோம் இல்லையா, அதனால். இப்போது இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு 3/4 இன்ச்சு இதிலிருந்து 3/4 இன்ச்சை வந்து கம்மி பண்ணி பேக் வெட்டினா போதும். 3/4 இன்ச் கம்மி பண்ணி பேக் வெட்டணும். ஷர்ட்டும் அதே மாதிரி தான் வெட்டுவோம், இந்த கோட்டும் அதே மாதிரி தான் வெட்டுவோம். ஓகேங்களா? ஓகே. இப்போ இது பேக் எப்படி வெட்டலாம் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஏற்றிக்கங்க, அதே 1.5 இன்ச்சு இங்கேயும் ஏற்றிக்கங்க. ஓகேவா? 1.5 இன்ச்சு இங்கே ஏற்றிருக்கோம், பேக்குக்கு 1.5 இன்ச்சு ஏற்றிருக்கோம். இப்போ இந்த 1.5லேருந்து இது எத்தனை அகலம் வச்சுருக்கோம்? 2.75 ஃப்ரண்ட்டு, அதே 2.75 பேக்லேயும் வச்சுட்டு இப்போ ஷோல்ட்ரு இதுக்கு எவ்வளோ, ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ வச்சுருக்கோம்? ஷோல்ட்ரு டோட்டலாக 7.5 இன்ச்சு இருக்குது. அதே 7.5 இன்ச்சு பேக்குக்கு வச்சுட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு மார்க் போட்டுட்டு இது அப்படியே பேக்குக்கு வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ இங்கே எவ்வளோ அந்த கேர்வ் வெட்டணும்னா 3/4 இன்ச்சு கேர்வ் வெட்டணும். 3/4 இன்ச்சு வந்து இந்த கேர்வ் எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ஓகேவா?
இப்போ பேக் வந்து பேக்கு மார்க் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சுக்கு பேக் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும், சும்மா ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம். லைட்டாக ஒரு கிராஸ் எடுத்துக்கிட்டோன்னா டாட் அடிக்கும்போது தூக்காது, அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து நம்ம வெட்டிடணும். ஓகே, இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கொஞ்சோண்டு கவர் தட்டு எடுத்துடலாம். இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் போட்டு அந்த அரை இன்ச்சில் அவ்வளோதான். ஓகே, இப்போது இந்த அளவுக்கு வந்து நமக்கு 7.5 இன்ச்சுக்கு வந்து ஃபினிஷிங் வரணும். இங்கே 3 இன்ச்சுக்கு வரணும். அப்போது 7.5 இன்ச்சுக்கு ஃபினிஷிங் வரணும்னா 7.25 இன்ச்சுக்கு வச்சிங்கன்னா தைச்சி முடிஞ்சு 7.5 இன்ச்சுக்கு வரும். ஏன்னா அடிக்கும்போது இங்கேருந்து தான் அடிப்போம். 7.25 இன்ச்சுக்கு மார்க் போட்டுக்கோங்க. இது இப்படி வெட்டினீங்கன்னா தான் இந்த இடம் வந்து கரெக்டாக வரும். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இது துணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா இது இந்த அளவுக்கு வெட்டி எடுத்துட்டு வேறு சைடில் ஏதாவது பீஸ் மிச்சமாச்சுன்னா இந்த அளவுக்கு வெட்டி எடுத்துட்டோன்னா இப்படி வெட்டி எடுத்துட்டோன்னா சைடில் வர பீஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து இப்போ நம்ம இப்படி அடித்து இந்த பக்கம் அடித்து திருப்பினோன்னா இந்த மாதிரி. ஸோ இதுதான் இப்போ வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் வந்து வரும். ஓகே, thank you friends. கோட்டு நீங்களும் வெட்டுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானது இந்த கோட்டு. ஓகேவா? Thank you.